Fashion ID tailors ஆண்களுக்கு தேவையான blazer, suit, sherwani, tuxedo, waistcoat இவை அனைத்தும் உங்கள் அளவிற்கேற்ப சிறந்த முறையில் தைக்கலாம். ஐடி மற்றும் sales executive formal pant shirt combo மிக சிறந்த முறையில் தைத்து தருகிறோம். Wedding suit 2 piece 3 piece combo அனைத்தும் நவ நாகரிக டிசைனில் தைக்க மிகச் சிறந்த இடம் ஃபேஷன் ஐடி டெய்லர்ஸ். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இந்தியாவோட நூற்றாண்டு கனவை நிறைவேற்றிருக்காரு Niraj Chopra. இந்தியா எப்படியாவது ஒரு தங்கம் வாங்கிறாதா அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருந்த ஒவ்வொரு இந்தியனையும் அப்படி எந்திரிச்சு நிக்க வச்சார் நீரஜ். அவர் ஜெயிச்ச கொஞ்ச நேரத்திலேயே நம்ம பெரியஜி அங்கிருந்து ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி அதை லவுட் ஸ்பீக்கர் போட்டு இவரு ஃபோன் பேசுறத இவரே வீடியோ ரெக்கார்டு வேற எடுத்து வச்சுக்கிட்டாரு. இது மாதிரி வீரர்கள் ஜெயிச்சதுக்கு அப்புறம் வாழ்த்து சொல்லக்கூடிய நம்ம ஜி அவங்களோட விளையாட்டுக்கு ஏதாவது நல்ல வசதிகள் செஞ்சு கொடுத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடி போய் பார்த்தா கூகுள்ல இது வரைக்கும் பதிலே வரல. ஏன்னா அதுக்கான பதிலு கடல்லே இல்லையா. இந்த வருஷம் ஒலிம்பிக் போட்டியில இந்தியாவோட பல நாள் கனவு நனவாயிருக்கு. ஜாவலின் த்ரோ போட்டியில 87 மீட்டர் தூரத்துக்கு அந்த ஈட்டியை அருமையா வீசி அபார சாதனை படைச்சிருக்காரு Niraj Chopra. தடகள போட்டியில இந்தியா வாங்கக்கூடிய முதல் தங்கம் இது. இதுக்கு முன்னாடி 1900ல நார்மன் பிரிச்சர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆங்கிலோ இந்தியன் அவர் 200 மீட்டர் ரன்னிங் ரேஸ்ல 2 தடவை வெள்ளி பதக்கங்கள் வாங்கியிருக்காரு. ஆனா அவர் ஒரு ஆங்கிலோ இந்தியன் அப்படின்றதால அவர் வாங்கின அந்த பதக்கம் இந்தியாவுக்கு சொந்தமா இல்ல பிரிட்டனுக்கு சொந்தமா அப்படின்ற பஞ்சாயத்து 100 வருஷ பஞ்சாயத்தா தான் இன்னும் ஓடிட்டே இருக்கு. அதனால தடகள போட்டியில தங்கம் வாங்கணும் அப்படின்றது இந்தியாவோட நூற்றாண்டு கனவு. அந்த கனவு நனவாக்கி இருக்காரு ஹரியானாவை சேர்ந்த Niraj Chopra. நாட்டுக்கே தங்கம் வாங்கி பெருமை சேர்த்த இந்த Niraj Chopra நாட்டோட ராணுவத்திலே பணிபுரியக்கூடிய ஒருத்தர் அப்படின்றது கூடுதல் பெருமை. நீரஜ் தங்கம் வாங்கினதும் அங்க நம்ம நாட்டோட தேசிய கீதம் வாசிக்கப்பட்டுச்சு. அந்த தேசிய கீதம் வாசிக்கப்படக்கூடிய அந்த தருணம் அதை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு இந்தியனுக்கும் ஒரு விதமான புல்லரிப்பு தான் ஏற்பட்டுச்சு. இதுல கூடுதல் தகவல் என்னன்னா, அங்க ஒலிம்பிக்ல நம்ம ஜெயிச்சதுக்காக நம்ம நாட்டோட தேசிய கீதம் அங்க வாசிக்கப்படுது. அந்த நாள் ஆகஸ்ட் 7ஆம் தேதி நம்ம நாட்டோட தேசிய கீதத்தை இயற்றின ரவீந்திரநாத் அவங்களுடைய நினைவு நாள். இப்படி இந்தியாவோட கனவை அவர் நினைவாக்குனதும் நீரஜுக்கு இப்ப எல்லாருமே இப்ப வாழ்த்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அந்த போட்டியில கலந்துகிட்ட இவரோட சக போட்டியாளரை கலந்துகிட்ட ஒரு பாகிஸ்தான் வீரர் அவரும் முன் வந்து நீரஜுக்கு கை கொடுத்து வாழ்த்து தெரிவிச்சாரு. இந்த மாதிரி ஒரு தேச பேதமே இல்லாம வாழ்த்து பரிமாறிக்கிறது இருக்குல்ல, இது ஒரு நல்ல நட்புக்கான ஒரு முன்மாதிரி. ஆனா இன்னமும் இங்க நிறைய பேர், குறிப்பா அந்த கௌதம் கம்பீர் மாதிரியான ஆளுங்க பாகிஸ்தான் பிளேயர்னாலே ஒரு மாதிரி ஒரு வன்மத்தை கக்குறாங்க. இன்னைக்கும் கௌதம் கம்பீரோட ட்விட்டர் பதிவுகள்லாம் நம்ம பார்த்தோம்னா அஃப்ரீடுக்கு எதிராகவே அஃப்ரீடை ஏதோ போட்டு தாக்குற மாதிரியே ஒரு பதிவுகள்லாம் எழுதிட்டு இருப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு பக்கத்து நாட்டுக்காரனாலே ஒரு வெறுப்பு, இந்த மாதிரி வெறுப்பை கக்குறதுன்றது ரொம்ப ஒரு மோசமான ஒரு அரசியல் தான் இது எல்லாமே. இவர் பாகிஸ்தான் பிளேயர் மேல வெறுப்பை கக்குனா கூட பரவாயில்ல, நம்ம ஊர் டோனி மேலேயும் அவர் பல இடங்களில் வெறுப்பை கக்க தான் செஞ்சுட்டு இருப்பாரு. இது எப்படி தெரியுமா இருக்கு, நம்ம மோடிஜி வந்து இங்க ஏதாவது ஒன்று நடந்துட்டா எல்லாத்துக்கும் நேரு தான் காரணம் அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி கௌதம் கம்பீரம் பல இடங்கள்ல அவருக்கு எது ஒன்று நடந்தாலும் சரி எல்லாத்துக்கும் தோனி தான் காரணம் அப்படின்ற மாதிரி அரசியல் பண்ணிட்டு இருப்பாரு. ஏன் தெரியுமா? அவரும் ஒரு சங்கீதம். இப்படி அபார வெற்றி அடைஞ்ச நீரஜுக்கு இப்போ வாழ்த்து மலையும் பரிசு மலையும் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அவரோட சொந்த ஊரான ஹரியானா கவர்மெண்ட் சார்பில் அவருக்கு 6 கோடி ரூபாய் பரிசு தொகையும் அதே ஊர்ல நல்ல ஏ கிரேட்ல அரசு வேலையும் இப்போ அறிவிச்சிருக்காங்க. இது இல்லாம பஞ்சாப் மாநில சார்பில் அவருக்கு 2 கோடி ரூபாய் பரிசு தொகை அறிவிச்சிருக்காங்க. பிசிசிஐ சார்பில் 1 கோடி ரூபாய் பரிசு தொகையை அறிவிச்சிருக்காங்க. இது இல்லாம நம்ம மோடிஜி அவர் வழக்கம் போல போனை போட்டு அந்த போனை லவுட் ஸ்பீக்கர்ல போட்டு இவரு லவுட் ஸ்பீக்கர்ல பேசுறதை இவரே வீடியோ ரெக்கார்டு வேற எடுத்து அவர் ஒரு வேற லெவல்ல ஒரு சம்பவம் பண்ணிட்டாரு.
नीरज जी नमस्ते
नमस्ते सर।
और बहुत बहुत बधाई आपको।
Thank you sir, thank you so much.
आज ओलंपिक का समापन की दिशा में जा रहा है और आपने देश को खुश कर दिया।
மோடிஜி ஒரு பக்கம் இப்படி பண்ணிட்டு இருக்காருன்னா அவருடைய வழியை பின்பற்றக்கூடிய அந்த சந்ததியான சங்கி தோழர்கள் அவங்க வேற லெவலு. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா நீரஜுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டரை போட்டு அந்த போட்டோவில் ஃபுல்லா பெரிய சைஸ்ல மோடிஜியோட போட்டோவை போட்டு வெற்றி பெற்ற நீரஜுக்கு அன்பு வாழ்த்துக்கள். டே இதுல நீரஜ் எங்கடா இருக்காப்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோ நல்லா ஜூம் பண்ணா மோடிஜியோட கண்ணு சைஸ்ல ஒரு ஓரத்துல நீரஜ் போட்டோ உட்காந்துட்டு இருக்காங்க. இதுதான் இப்படி வச்சு இவங்க பரப்புறாங்க. இதை தான் எங்க ஊர்ல சொல்லுவாங்க, வெண்ணெய் திங்கிறவன் ஒருத்தன் விரல சூப்புறம் ஒருத்தன் பாங்கள, அது இதுதான். உலகமே பாராட்டக்கூடிய அளவுக்கு ஒருத்தர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு வாழ்த்து மலைகளையும் பரிசு மலைகளையும் அள்ளி கொட்டுறது, அவருக்கு லவுட் ஸ்பீக்கர்ல போனை போட்டு வாழ்த்துறது, இது மட்டும்தான் விளையாட்டுத்துறைக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை அப்படின்னு சொல்லி நம்ம நாட்டு அரசாங்கம் இன்னமும் ஒரு வித மூட நம்பிக்கையில இருந்துட்டு இருக்காங்க. இதுல உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல விளையாட்டுத்துறைக்கு தேவையான அடிப்படை வசதிகள் கூட செய்யப்படுறது இல்ல அப்படின்றதுதான் உண்மையே. இதே இந்த வருஷம் ஒலிம்பிக் போட்டியில பளு தூக்கக்கூடிய போட்டியில வெள்ளி பதக்கம் வாங்கினாங்க மீராபாய் சானு. இந்த மீராபாய் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு எல்லாரும் வாழ்த்து மலை பரிசு மலைகள் கொட்டுறாங்களே, இதே மீராபாய் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படின்றத யாராவது பார்த்தோமா? இந்த மீராபாய் அவங்களோட வீட்டுல இருந்து பிராக்டிஸ் போனோம்னா 25 கிலோமீட்டர் அவங்க தினமும் டிராவல் பண்ணி போயாகணும். இப்போ இவங்க வீட்டுல இருந்து 25 கிலோமீட்டருக்கு அவங்க பிராக்டிஸ் பண்ணக்கூடிய இடத்துக்கு போனோம்னா அங்க முறையான வாகன வசதி கிடையாது. மீராபாய் எப்படி போவாங்கன்னா தினமும் இவங்க ரோட்ல போய் நின்றுட்டு அங்க போகக்கூடிய லாரிகள்ல லிஃப்ட் கேட்பாங்களாம். லிஃப்ட் கேட்டு தான் தினமும் இவங்க 25 கிலோமீட்டர் தினமும் டிராவல் பண்ணி போயிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க இந்த ஒலிம்பிக்ல போய் வெள்ளி பதக்கம் வாங்கி நல்ல பரிசுகள் வாங்கினதுக்கு அப்புறம் யார் யாரெல்லாம் தனக்கு லிஃப்ட் கொடுத்தாங்களோ அந்த லாரி டிரைவரை இவங்களோட வீட்டுக்கே வர வச்சு அவங்களுக்கு புது துணிகள் வாங்கி கொடுத்து தன்னோட நன்றி கடனை நிறைவேற்றிருக்காங்க மீராபாய். இப்படி நம்ம நாட்டில் ஒரு நல்ல பிளேயருக்கு தேவையான வாகன வசதிகள் கூட முறையாக செஞ்சு கொடுக்கப்படுறதில்ல அப்படின்றதுதான் மிகப்பெரிய உண்மையை. இப்படி அடிப்படை வாகன வசதிகளே இல்லாம பல மீராபாய்களோட கனவு சதைக்கப்பட்டு இருக்கு. அதே மாதிரி மகாராஷ்டிராவை சேர்ந்த லலிதா பாபர் அப்படின்னு சொல்லக்கூடிய 3000 மீட்டர் ஸ்டீபிள் சேசிங் பிளேயரு, ஒரு நல்ல திறமையான பிளேயரு. இவங்க கிட்ட ஒரு நல்ல ஷூ கிடையாது. இன்னைக்கு ஒரு பிளேயர் நல்லா விளையாடக்கூடிய அளவுக்கு ஒரு ஷூ வாங்கினா ஒரு நல்ல குவாலிட்டியான ஷூ குறைஞ்சபட்சம் 30,000 ரூபா வரும். ஆனா இவங்க கிட்ட இது மாதிரி சாதாரண வீட்டுல இருந்து வரக்கூடிய பிள்ளைங்க வந்து இவங்க ஒரு மேட்சுக்கு இங்கிருந்து டிராவல் பண்ணி போனோம், அங்க சாப்பாடுக்கு தேவையான செலவு இருக்கு, இதெல்லாம் போன அடிப்படை அந்த பயண செலவு கூட இவங்கள்ட்ட காசு இல்லாத கூட நிலையில இவங்க 30,000 ரூபா கொடுத்து ஷூ எங்கிருந்து வாங்குறது? இப்படி ஷூ கூட இல்லாத நிலைமையில கடைசியில் லலிதாவுக்காக ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் தான் 30,000 ரூபா கொடுத்து இப்போ ஷூவும் வாங்கி கொடுத்தாங்க. இப்படி நம்ம நாட்டில் ஒரு நல்ல பிளேயருக்கு அவங்களுக்கு தேவையான அடிப்படை ஷூ கூட வாங்கி கொடுக்க முடியாத அளவுல தான் நம்ம கவர்மெண்ட்ல இருந்திருக்காங்க. இப்படி ஷூ வாங்க முடியாமலே எத்தனையோ லலிதாக்கள் பல கிராமங்கள்ல ஓட முடியாம வீட்டுல ஒடுங்கி தான் நிக்கிறாங்க. அப்புறம் சௌமியாஜித் கோஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டேபிள் டென்னிஸ் பிளேயரு, நல்ல திறமையான ஒரு பிளேயரு. இவருக்கு என்ன பிரச்சனைனா, இவருக்கு வந்து எந்த ஒரு கோச்சுமே இவருக்கு முன் வர்றது கிடையாது. ஏன்னா இவருக்கு ஒரு கோச்சரை வைக்கணும்னா அந்த கோச்சருக்கு கவர்மெண்ட் வந்து முறையா சம்பளம் கொடுக்கறது இல்ல. இப்போ சௌமியாஜித் கோஷ் அவங்களோட ஃபேமிலி ஆளுங்க என்ன செஞ்சாங்க, நம்ம பையன் நல்ல திறமையான பையனா இருக்கான், இங்க கோச்சர் தான் இங்க பற்றாக்குறையா இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்களோட ஃபேமிலி சார்பில் அந்த கோச்சருக்கு சம்பளம் கொடுத்து அவங்களுக்கான எல்லா ஏற்பாடும் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சௌமியாஜித் நல்ல முறையில் விளையாண்டுட்டு இருக்காரு. இப்போ சௌமியாஜித்தோட குடும்பத்து சார்பில் அவங்கள்ட்ட கொடுக்கக்கூடிய அளவுக்கு வசதி இருக்கு, அவங்க கோச்சருக்கு பணம் கொடுத்துட்டாங்க. இந்த வசதி இல்லாம எத்தனையோ பிளேயர்கள் இருக்காங்களே, அவங்க கோச்சுக்கு எங்க போவாங்க? பல ஊர்களில் கோச்சரே இல்லாத நிலைமைகள்லாம் இருந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி மாணவர்கள், அந்த மாதிரி விளையாட்டு வீரர்கள் அவங்க எங்க போவாங்க? நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் விளையாட்டுத்துறை அதுக்கு செலவு பண்ணணும் அப்படின்னாலே அது கிரிக்கெட்டுக்கு மட்டும்தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு இவங்க வந்துட்டாங்க. அதனாலதான் பாருங்க, கிரிக்கெட்டுக்காக என்ன வேணாலும் கோடி கோடியா செலவு பண்ண ரெடி. அதுக்கு வேர்ல்டு கப்புக்கு போனாலும் சரி, T20, IPL, BPL, QPL என்னன்னாலும் சரி, எல்லாத்துக்கும் அதுக்கான வசதிகள் அதுக்கான செலவுகள் எல்லாமே பண்ண ரெடியா இருக்காங்க. சரி, அந்த கிரிக்கெட்லயாச்சும் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஏழை பிள்ளைங்க, கிராமத்து மாணவர்கள் போய் அந்த கிரிக்கெட்ல போய் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா அங்க ஒரு பதில் ஒன்று சொல்லப்படுது. தம்பி நீங்க பேட்ல நூல் சுத்தினா பத்தாது தம்பி, உடம்புல நீங்க நூல் சுத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிபந்தனை அங்க வைக்கப்படுது. இப்படி பல விளையாட்டு வீரர்களோட கனவுகள் இங்கேயும் சதைக்க தான் படுது. ஒன்னும் இல்லை, சென்னையில ஒரு மேட்ச் வச்சாங்க. சென்னையில வைக்கும் போது இங்க உள்ள டிராஃபி மேட்ச், அதுல சாதாரண அந்த மெரினா பீச் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஹவுசிங் போர்டில் இருக்கக்கூடிய ஒரு பையன் அற்புதமா விளையாண்டான். அந்த மேட்சுக்கு சீஃப் கெஸ்டா வந்திருந்தவர் ஸ்ரீகாந்த். ஸ்ரீகாந்த் அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் ஒரு ஸ்பெஷலா ஒரு பேச்சு பேசுறாரு. பேசி முடிச்சு அந்த பையனை திரும்பவும் கூப்பிடுறாரு, தம்பி நீ ரொம்ப அருமையா விளையாடுற தம்பி, நீ எங்கேயோ வருவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பேசுறாரு. அந்த அளவுக்கு பிளேயர் சாதாரண ஹவுசிங் போர்டில் தான் இருக்கான். இப்போ இந்த மாதிரி நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் பிளேயர்களுக்கு பஞ்சம் இல்லை, அவங்களுக்கான அடிப்படை வசதிகள் செஞ்சு தரதுல அவங்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுது அப்படின்றதான் உண்மை. அதனாலதான் திரும்பவும் சொல்றேன், நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் திறமையான பிளேயர்களுக்கு வந்து பஞ்சமே கிடையாது. ஆனா அந்த திறமையான பிளேயருங்க விளையாடுறதுக்கு இங்க முறையான கிரவுண்டுகள் கிடையாது. அப்படியே எங்கேயா கிரவுண்ட் இருக்கலான்னு பார்த்தா அங்க வெறும் முள் புதர் தான் மண்டி போய் கிடக்குது. ஒரு ஸ்விம்மிங் பிளேயர் போய் எங்கேயா பிராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இங்க போதுமான அளவுக்கு ஸ்விம்மிங் பூல் கிடையாது. கிராமத்து மாணவர்களுக்கு இதெல்லாம் வந்து எட்டா கனியாவே ஆயிப்போச்சு. இது மாதிரியான அடிப்படை வசதிகள் இல்லாததால தான் 130 கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய நம்ம நாட்டுல ஒரு தங்கம் வாங்குறதுக்கு 100 வருஷம் நம்ம காத்திருக்க வேண்டியிருக்குது. ஏன் 2006ல ஏசியா லெவல்ல விளையாண்டு நம்ம நாட்டுக்காக வெள்ளி பதக்கங்கள் வாங்கின ஒரு பிளேயரு சாந்தி, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பிளேயரு, கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட பதக்கங்கள் அவங்க வாங்கியிருக்காங்க. இப்படி ஒரு தமிழச்சி நல்லா வளர்ந்துட்டு வரக்கூடிய நேரத்தில் அந்த தமிழச்சியோட வளர்ச்சியை பிடிக்காத பல பேர் சாந்தி வந்து ஒரு பொண்ணே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு பாலின பிரச்சனையை கிளப்பி விடுறாங்க. இப்படி இவங்க பண்ண அந்த பிரச்சனையால சாந்தி வாங்கின எல்லா பதக்கங்களும் பறிக்கப்பட்டு அவ இனிமே விளையாடக்கூடாது அப்படின்னு அவளை விளையாட்டுக்கு நிரந்தர தடையும் விதிச்சிட்டாங்க. இன்னைக்கு அந்த சாந்தி ஒரு செங்கல் சூளையில கூலிக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கா. இதே மாதிரி ஒரு பிரச்சனை 2009ல ஆப்பிரிக்காவில் நடந்துச்சு. ஆப்பிரிக்காவை சேர்ந்த ஒரு விளையாட்டு வீராங்கனை செம்மன்னியாவும் இதே மாதிரி தான் அவங்க ஜெயிச்சுட்டு வரக்கூடிய நேரத்தில் செம்மன்னியா மேல ஒரு பாலின பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க. அந்த பிரச்சனை அவங்க அங்க கிளப்பி விட்டோன்னே ஒட்டுமொத்த ஆப்பிரிக்காவும் செம்மன்னியாவுக்காக வெங்கிட்டு எழுந்துச்சு. செம்மன்னியா வந்து அங்க விளையாண்டுட்டு வராங்க, ரிட்டர்ன் வராங்க. செம்மன்னியா வரவேற்கிறதுக்கு அந்த ஊரோட விளையாட்டுத்துறை அமைச்சர் ஏர்போர்ட்டுக்கு போய் பூங்குத்து கொடுத்து வரவேற்கிறாரு. இது மட்டும் இல்லாம செம்மன்னியா விஷயத்துல இப்படி அநியாயமா ஒரு பழி போடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சோன்னே அந்த நாட்டோட பிரதமர் இந்த விஷயத்தை ஐநா சபையில கொண்டு போய் பேசுறாரு. ஆனா நம்ம சாந்திக்கு இங்க கேட்கறதுக்கு யாருமே கிடையாது. அதனாலதான் அந்த செங்கல் சூளையில தன்னோட கனவையும் திறமையும் போட்டு எரிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க சாந்தி. ஏன் நம்மளோட பள்ளி காலத்துல பிடி பீரியட்னு ஒன்று இருக்கும். என்னைக்காவது பிடி சார் வந்து வாங்க விளையாட போலாம்னு சொல்லிட்டு கூப்பிடும் போது அங்கேருந்து ஏதாவது ஒரு டீச்சர் ஒருத்தவங்க உள்ள வருவாங்க. சார் எனக்கு ஒரே ஒரு பாட பேலன்ஸ் இருக்கு சார், அதை மட்டும் நான் முடிச்சுக்கிறேன் சார், இன்னைக்கு பிடி வேணாமே அப்படின்னு சொல்லி அந்த பிடி பீரியடை அந்த டீச்சர் கடன் வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்படி நம்மளுடைய பள்ளி வயசுலேயே சரி, நம்ம நாட்டு மாணவர்களுக்கு எப்படின்னா அவங்களுடைய கனவும் அந்த விளையாட்டுக்கான திறமையும் பள்ளி காலத்திலே இங்கே கடன் வாங்கப்பட்டுருச்சு. அதனால தான் சொல்றோம், இங்க வந்து திறமையாளர்களுக்கு வந்து பஞ்சமே கிடையாது. ஆனா ஒரு திறமையாளர் உருவாகணும்னா அவனுக்கு இங்க பல தடைகள் இருக்குது. ஒருத்தன் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவனுக்கு பல பரிசு மலைகள் கொட்டக்கூடிய நம்ம அரசாங்கங்கள் அவன் உருவாகும் போது அவனுக்கான அடிப்படை வசதிகளை இங்க செஞ்சு கொடுக்க மறுத்துடுறாங்க. அப்படி ஒரு ஒரு விளையாட்டு வீரருக்கும் அவனுக்கான அடிப்படை வசதிகளை இங்க செஞ்சு கொடுக்காத வரைக்கும் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் வெற்றியும் தங்கமுன்றது அது பல நாள் கனவா மட்டும்தான் இருக்கும். இப்படி ஒரே ஒரு தங்கம் ஜெயிக்கிறதுக்கு நம்ம நூற்றாண்டு தவம் காத்து கிடக்க வேண்டியிருக்குது. ஆனா நம்ம பக்கத்து நாடான சைனா இந்த மேட்ச்ல அவன் டாப் ரீடிங்ல இருக்கான். கிட்டத்தட்ட 37 தங்கத்துக்கு மேல ஜெயிச்சு வச்சுட்டு இருக்கான். காரணம், அங்க விளையாட்டுத்துறைன்னு ஒண்ணு சரியான முறையில் இயங்கிட்டு இருக்கு. விளையாட்டு தேவைக்கான மாணவர்களுக்கு எல்லா வசதிகளும் அங்க செஞ்சுட்டு இருக்கு. திறமை இருக்க மாணவர்களுக்கான முன் அங்கீகாரம் அங்க முழுமையான முறையில கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அதனாலதான் அங்க சைனா எல்லாத்துலயும் டாப்ல இருந்திருக்கான். இன்னொன்னு என்னன்னா, அங்க விளையாட்டுக்கு தேவையான சரியான விளையாட்டுகள் மாணவர்கள் கற்பிக்கப்படுது. ஆனா நம்ம ஊர்ல சைனாக்காரன் கண்டுபிடிச்ச பப்ஜியை மட்டும் தான் உன்ன வச்சு நம்ம இங்க உட்காந்துட்டு இருக்கோம். பப்ஜி தான் விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க வாழ்க்கையை பூரா கழிச்சிடுறோம். அவன் உண்மையான விளையாட்டு எதுன்னு சொல்லி களத்துல விளையாண்டு ஜெயிச்சிட்டு இருக்கான். கடைசியா the final one, இந்த ஒலிம்பிக் போட்டியெல்லாம் நடத்துறீங்களே அந்த நிறுவனத்துக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறோம். அடுத்த வருஷம் ஒலிம்பிக் போட்டியில வாயில வடை சுடுற போட்டின்னு ஒன்று இருக்கு, அதை மட்டும் நீங்க வைக்கணும் அப்படின்றத எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோளா உங்கள்கிட்ட நாங்கள் சொல்லிக்கிறோம். அப்படி மட்டும் ஒரே ஒரு போட்டி வச்சீங்கன்னு வைங்களேன், அதை விளையாடுறதுக்கு எங்க ஊர்ல ஒரு பெரிய ஜி ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து அதில் வேற லெவலு. அந்த போட்டி மட்டும் நீங்க அங்க ஏற்பாடு பண்ணீங்க, இருக்கக்கூடிய எல்லா தங்கத்தையும் அப்படி அள்ளிட்டு பாக்கெட்ல போட்டு தூக்கிட்டு வந்துருவாரு. அந்த அளவுக்கு பெரிய பிளேயரு. அந்த போட்டியில மட்டும் அவரை ஜெயிக்கணும்னு வைங்களேன், ஒருத்தன் பிறந்தான் வரணும்.